துப்பறியும் பணிகளில்
நம்மள யாராவது வேவு பாக்குறாங்கன்னா பின்னாடி பின்னாடி திரும்பி பார்த்துருவாங்க. வேவு பாக்குறதுங்கிற விஷயம் இன்னைக்கு பப்ளிக் மத்தியில நிறைய தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு சின்ன குட்டி கேமரா இருக்கும் பாருங்க, அதை வச்சுதான் போட்டோ எடுப்போம். அப்படியே நாங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போவோம். அந்த ஆப்போசிட் சைட்ல நின்னு நாங்க பாட்டுக்கு போட்டோ எடுப்போம். இன்னைக்கு மொபைல்ல போன்ல நாங்க போட்டோ எடுத்துட்டாலே பொன்னியின் செல்வன்னா ஒற்றன் வர்றான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். பட் ஆனா நாங்க பெருசாக மாறு வேடமெல்லாம் போட்டது கிடையாது. இன்னைக்கு வந்து கணவன் மனைவி தவறு செய்வது அதிகமாகிவிட்டது. முதல் மேரேஜ் டிவோர்ஸே ஆகல, இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்து குழந்தை பெத்துக்கிறாங்க. கோர்ட்டுக்கு தைரியமா வந்துட்டு ஜட்ஜு முன்னாடி we are living together, நாங்க கல்யாணம் பண்ணிக்கலையே, கல்யாணம் பண்ணாதானே சட்டப்படி குற்றம், சட்டத்தை வந்து ஜட்ஜுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க போல் இருக்கு இவங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் இனிஷியலா வந்து டிவோர்ஸ் கேஸ்க்கு வரவங்க அழுதுகிட்டு வருவாங்க, பொண்ணை கூட்டிகிட்டு அழுதுகிட்டு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து பொண்ணு தனியா ஃபுல் மேக்கப்ல வருது, போனை பேசிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு, இப்ப இந்த வக்கீலுக்கு சரி ஒன்னும் தெரியலப்பா, இந்த செக்ஷன் சொல்றதுக்கு பதில் அவர் பாட்டு சும்மா நிக்கிறாரு, அடுத்த இதுக்கு வேற வக்கீல மாத்திரணும்.
ரகசியங்கள் காப்பாற்றப்படுகிறதா?
நிறைய இடத்துல ஒருத்தரை பிளாக்மெயில் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய. ஏன்னா எல்லாருடைய உண்மையும் நம்ம கிட்ட இருக்கு, ரெண்டு தரப்பினரோட உண்மையும் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம்,
காவல்துறையே வந்து திணறி உங்களை நாடி நிகழ்வுகள் எதிராக இருக்குதா?
ஒரு நாளைக்கு 5 பேர் 6 பேர் ஃபோன் பண்றாங்க. ஆனா நம்ம எடுக்கிற கேஸ் ஒன்னாதான் இருக்கும் அதுல. ஆனா அவங்க பேசுறது அவ்வளவையும் கேட்கும் போது நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றோம், இந்த குழந்தைய வளர்த்து அது ஒரு வயசு வரைக்கும் நாங்க பிரிய மாட்டோம், ஒரு பிரஜையை அந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஏன் நீங்க பாண்ட் சைன் பண்ணக்கூடாது? நம்மளுடைய சிலைகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போச்சு இல்ல, நம்ம கலாச்சாரம்லாம் வெளிநாட்டுக்கு போயிருச்சு. இன்னைக்கு யூஎஸ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு பைக் ஓட்டுறவன் எப்படி ஓட்டுறான், அவன் வந்து குழந்தையில இருந்து இந்த வண்டியை ஓட்டுறான், இப்படி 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 ஓட்டுறான் கைபேசியில.
ஆமா.
அதேதான் என் பேர பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, இந்த பட்டன் போனை தான்.
S84 Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். துப்பறியும் பணிகளில் சவாலான நேரத்தில் எப்படி செயல்பட்டு காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கு உதவி புரிவது, அதனுடைய பங்களிப்பு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் தனியார் துப்பறியும் நிர்வாகி AM Malathi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேடம்? குற்றம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னா இன்னைக்கு பல்வேறு விதமான நிறைய தொழில்நுட்ப வசதிகள்லாம் இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கு எந்த வசதியுமே கிடையாது, செல்போன் கிடையாது, பேஜர் கிடையாது.
ஒண்ணு.
பேஜர்லாம் வந்து லேட்டா ஒரு 2000 அப்படி தான் பேஜர்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மொபைல் ஃபோன் வந்துச்சு.
அந்த மாதிரி காலகட்டத்தில் எப்படிலாம் வந்து அதை வந்து அணுகிறது எப்படி சொல்றீங்க?
அப்போ ரொம்ப ஈஸியா இருந்ததுங்க எனக்கு.
ஈஸியாக வந்து ரொம்ப சவாலான நேரமா இருக்குமே.
அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுவோங்கிறது நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது ஒண்ணு. ஏன்னா ஒரு ஆளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நம்மள யாராவது வேவ் பாக்குறாங்கன்னா பின்னாடி பின்னாடி திரும்பி பார்த்துருவாங்க. அந்த வேவ் பாக்குறதுங்கிற விஷயம் இன்னைக்கு பப்ளிக் மத்தியில நிறைய தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு வந்து நாங்க வந்து கேஸ் வருமானம் உட்காந்துருப்போம் ஆஃபீஸ்ல. ஒரு மாசத்துக்கு 2 கேஸ் 3 கேஸ் வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ வந்து நீங்க ஃபாலோ பண்றது ஈஸி. நீங்க பின்னாடி போனீங்கன்னா அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இன்னொன்னு வந்து செல்போன் கிடையாது. சின்ன குட்டி கேமரா இருக்கும் பாருங்க, அதை வச்சுதான் போட்டோ எடுப்போம். அப்படியே நாங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போவோம். அந்த ஆப்போசிட் சைட்ல இருந்து நாங்க பாட்டுக்கு போட்டோ எடுப்போம். இன்னைக்கு மொபைல்ல போன்ல நாங்க போட்டோ எடுத்துட்டாலே நாங்க மாட்டிக்குவோம். ஸோ ஏதாவது விஞ்ஞான வளர்ச்சி கம்மியா இருக்கும்போதே எங்களுடைய வேலைகள் மிகவும் சுலபமாக இருந்தது. வளர்ச்சி அதிகமா, விஞ்ஞான வளர்ச்சி அதிகமாகி செல்போனு, மைக்ரோ கேமராஸு, அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய வேலை அதிகமாயிடுச்சுங்க.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு தான் உங்களுடைய பணிகளும் இருந்தது.
ஆமா.
நீதிமன்ற விதிகளுக்கு உட்பட்டு தான்.
ஆமா ஆமா.
ஒரு சவாலான நெருக்கடியான சூழல்லாம் வந்து எப்படி வந்து சமாளிச்சீங்க?
இன்னைக்கு பாக்குறதோட எனக்கு அன்னைக்கு ஈஸியா இருந்த மாதிரி இருக்குங்க. அன்னைக்கு வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட், இப்போ இந்த பொன்னியின் செல்வன்லாம் ஒற்றன் வர்றான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். பட் ஆனால் நாங்கள் பெருசாக மாறு வேடமெல்லாம் போட்டது கிடையாது. எளிமையாக இருந்தது. அன்னைக்கு வந்து பின்னாடி திரும்பி பார்க்குற வேலை இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு தொழில் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது.
ரொம்ப அரிது.
அரிது.
சென்னை போன்ற நகரங்கள் மட்டும்தான் வந்து தனியார் துப்பறியும் நிறுவனம் என்பது ரொம்ப அன்றைய காலகட்டத்தில் இருக்கும்.
ஆமா. இருக்கு. ஆமா.
அதை நாடி வந்து செல்வர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப அதிகமான வருவதற்கான சூழலும் இருக்காது.
ஆமா.
ஒரு மீடியமா வருவாங்க.
ஆமா.
ஏன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது போன்றே மட்டும் இல்லை, இதுக்கே வந்து குடும்ப நல கோர்ட்டுக்கே போய் பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது.
குடும்ப நல கோர்ட் வந்து அப்போ ஒண்ணுதான், இன்னைக்கு 8 கோர்ட் இருக்கு. ஸோ அன்னைக்கு தவறுகளும் கம்மியா இருந்துச்சு. விசாரிக்கக்கூடிய கோர்ட்டு வந்து ஒண்ணுதான் இருந்தது. இன்னைக்கு வந்து கணவன் மனைவி தவறு செய்வது அதிகமாகி விட்டது. நம்பர் ஆஃப் கோர்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, 8 கோர்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்பயும் இன்னும் இதுவாகல. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதாவது முதல் மேரேஜ் டிவோர்ஸே ஆகலை, இவங்க 2 பேரும் ஒரு வீட்டுல இருந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க. கோர்ட்டுக்கு தைரியமா வந்துட்டு we are in living together, living டுகெதர்னா அது ப்ராப்ளம் இல்லையா?
அன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு.
ஆமா.
அதனுடைய அதாவது உங்களுக்கு வந்து ஒரு தம்பதியான வாழ்வியல், அதனுடைய புனிதம், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்வா வந்து சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
அது கூட்டு குடும்பத்துல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அதனுடைய மாண்பு வந்து பெரியவங்க சொல்ல நம்மளாம் கேட்கிறப்ப
ஜட்ஜு முன்னாடி we are living together, நாங்க கல்யாணம் பண்ணிக்கலையே, கல்யாணம் பண்ணாதானே சட்டப்படி குற்றம். சட்டத்தை வந்து ஜட்ஜுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க போல் இருக்கு இவங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு எல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு வந்து என்னைய விட, வக்கீலை விட, போறாங்க பாருங்க அஃபெக்டட் பீப்புள், அவங்களுக்கு தான் இந்தியன் பீனல் கோடை பத்தி அவங்களுக்கு தான் நல்லா தெரியுது.
எல்லா விதமான
ஆமா, நான் ஒரு சில சமயம் கோர்ட்ல எல்லாம் ஒரு சில கேசஸ் வரும், கோஆர்டினேட் பண்றதுக்காக போய் உட்காந்துருப்பேன். அப்போ ஃபர்ஸ்ட் எல்லாம் இனிஷியலா வந்து டிவோர்ஸ் கேஸ்க்கு வரவங்க அழுதுகிட்டு வருவாங்க, பொண்ணை கூட்டிகிட்டு அழுதுகிட்டு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து பொண்ணு தனியா ஃபுல் மேக்கப்ல வருது, போனை பேசிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு. இப்ப இந்த வக்கீலுக்கு சரியில்லை, தெரியல, ஒன்னும் தெரியலப்பா, இந்த செக்ஷன் சொல்றதுக்கு பதில் அவர் பாட்டு சும்மா நிக்கிறாரு, அடுத்ததுக்கு வேற வக்கீல மாத்திரணும், அந்த அளவுக்கு வந்துருச்சு இன்னைக்கு நாலேஜ் வந்து இவங்களுக்கே வந்துருச்சு. வக்கீலே எல்லாமே இவங்களே வாதாடுவாங்க இனிமே இன்னும் கொஞ்ச நாள்ல.
அது மாதிரி நிறைய சமூகம் வந்து அந்த மாதிரி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
ஆமா, ஏன்னா நம்ம தான் கையளவு கைபேசியில எல்லாத்தையுமே பாத்துடுறோமே, இதுக்கு இந்த சட்டம் அதுல தெரிஞ்சிருது இல்ல.
அது வந்து நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு.
தீமையும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
இது
எனக்கு ஒரு இது ஒருத்தங்க ஃபோன் பண்றாங்க, எனக்கு இந்த எவிடன்ஸை மட்டும் நீங்க எடுத்து கொடுங்க, நானே போய் கோர்ட்ல பேசிக்கிறேன்.
அது நீங்களே பார்த்து எடுத்துக்க வேண்டியது. அப்ப எதுக்கு நீங்களே தேடி வந்து கேட்க
அதையும் அவங்க பண்ணிருக்கிறாங்க.
அப்படிங்களா?
அதையும் அவங்க பண்ணிருக்காங்க, அவங்களால எடுக்க முடியல. ஏன்னா இது ரொம்ப ப்ரொஃபஷனலா பண்ண வேண்டிய விஷயம். கொஞ்சம் இது 2-3 வாட்டி இவங்க போய் பார்த்ததே அவங்க பாத்துடுறாங்க. அப்ப அவங்க உஷாராயிடுறாங்கல்ல.
இது போன்ற அந்த இப்போ சொன்னீங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக, ரொம்ப வந்து பாதுகாப்பு கருதி, அவங்களுடைய குடும்ப தன்மையை கருதி, சமூக பாதுகாப்பு கருதி செய்ய வேண்டிய பணிகள்லாம் வந்து அன்னைக்கு வந்து இருந்தது. நாங்களும் பொறுப்போடு செய்தோம் அப்படின்னு சொன்னீங்க. அது போன்ற வந்து நிறைய வழக்குகள் வந்துருக்கும். இது போன்று வந்து வழக்குகள் வந்து உங்களை தேடி வர்றதுக்கான விஷயங்களை வந்து அதில் வந்து நிறைய இருக்கும், ஒன்று இல்லை நிறைய இருக்கும். அதோடைய ரகசியத்தை வந்து கடைசி வரைக்கும் காவந்து பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா,
அதுதான் வந்து ஒரு தனியார் துப்பறியும் நிறுவனத்தோடைய முக்கியமான வேலை.
கண்டிப்பா. ஆமா,
அதுலயும் மீறி வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஒரு நெருக்கடியான காலகட்டங்களா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வழக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய புகார்கள் உங்களுக்கு
இல்ல நெருக்கடியான எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு பேசி எங்க அப்பா கிட்ட ஃபோன் நம்பர் வாங்க, உன் பொண்ணு நம்பர் வாங்கி கொடு பேசணும்னு. எங்க அப்பா வந்து ஃபோன் பண்ணுவாரு, அந்த மாதிரி கூப்பிட்டாருமா, அவர் கூப்பிடுவாரு, அவருக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுன்னுவாரு. அப்புறம் ஒரு வாரம் பார்ப்பாரு, நான் திருப்பி இவருக்கு ஒண்ணுமே ரெஸ்பாண்டே பண்ணிருக்க மாட்டேன். அவங்க ஃபோன் பண்ணாங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாரு. யார்ப்பா கேக்குறீங்க அப்படின்னுவேன். அதான் சொன்னல என் ஃப்ரெண்டு. ஆமாப்பா அது ஃபோன் பண்ணாரு, கேஸ் கொடுத்துருப்பாங்க. நான் சொல்லிடுவேன், அது எல்லாம் சரி வராது, நான் எடுக்கலப்பா கேஸ்ன்றேன். கேஸ் எடுத்துட்டேன்னா என்ன இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன சொந்த அப்பா அம்மாவுக்கோ இல்ல நம்ம வீட்டுல இருக்கவங்கள, நானும் எங்க ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம் அந்த இதை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே துறையில இருக்கிறதுனால ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்பதான் எது கரெக்டா நம்ம பண்றோம், தப்பா என்ன பண்றோங்கிறது நமக்கு தெரியுங்கிறதுக்காக அந்த விஷயத்த நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். பட் அதர்வைஸ் வந்து யாருக்குமே வந்து நான் ரெஃபர் பண்ணி வந்தாங்கன்ட்டு வருவாங்க. நான் ரெஃபர் பண்ண இல்லக்கா, அவங்க வந்தாங்க இல்லக்கா, அவங்களுக்கு என்னக்கா ஆச்சு அப்படின்னுவாங்க. எனக்கு மறந்துருச்சுப்பா எதுக்கு. அப்புறம் அவங்களே சரி சரி அக்கா சொல்ல மாட்டீங்க, அப்புறம் நம்ம கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ நான் எக்காரணம் கொண்டும் நான் அதை வெளியே சொல்ல மாட்டேன்.
அது வந்து தொழில் தர்மம்னு ரகசியங்களை வந்து காப்பாற்றப்படுகிறதா?
ஆமா, நிறைய இடத்துல இல்ல.
அது
நான் வந்து இது இப்படிதான் இருக்கணும், இந்த துறையில நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நானும் எங்க ஹஸ்பண்டும் முடிவெடுத்து நம்ம இதை பண்றோம். ஏன்னா இதுல வந்து முழுக்க முழுக்க வந்து ஒருத்தரை பிளாக்மெயில் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய. ஏன்னா எல்லாருடைய உண்மையும் நம்ம கிட்ட இருக்கு, ரெண்டு தரப்பினரோட உண்மையும் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ பண்ணலாம். பட் ஆனா தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்கு. அதை விட எனக்கு நான் இப்படிதான் வாழ்வேன், இப்படிதான் நான் பண்ணுவேன், நான் முடிவு பண்ணிட்டேன்.
காவல்துறையே வந்து திணறி உங்களை நாடி நிகழ்வுகள் எதனால இருக்குதா? குற்றங்கள்
திணறி அப்படிங்கன்னெல்லாம் இல்ல. ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து கொடுங்கன்னு கேட்பாங்க, அது நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். திணறு அவங்களால செய்ய முடியாத வேலைகள்லாம் கிடையாது.
இல்லை, அதுக்கு நீங்களே
அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் முன்ன கேட்டிருக்காங்க, இப்பெல்லாம் கேட்கறது. ஏன்னா இப்பதான் சிசிடிவி கேமரா அவங்களே உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. முன்காலத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க, அதை நாங்க எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஏன்னா தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையான காவல்துறை. அதுல வந்து
நம்ம ஆளுங்க நினைச்சா எது எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
முத்திரை பயிற்சி காவல், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. சில நேரங்கள்ல அதாவது பாத்தீங்கன்னா யானைக்கு அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில தான் அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்ல, அது வந்து அவங்க முன்ன இருந்துச்சு, இப்போ வந்து அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா இப்போ எங்க ஸ்டாஃப் ஃபீல்ட்ல போவாங்க, இந்த பக்கம் இது நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மகிட்ட கூப்பிடுவாங்க. இப்போ அவங்க தான் உட்காந்த இடத்துல சிசிடிவில பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்களே.
நிறைய வந்து தொழில்நுட்ப வசதியும் வந்து நீங்க நிறைய வந்து குற்றங்களை வந்து விரைவாக கண்டுபிடிக்கிறது உதவி செய்கிறது.
ஆமா, கண்டிப்பா.
அதாவது இன்றைய இளைய தலைமுறை ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனித வளம். உலகத்துல பாத்தீங்கன்னா மனித வளம் பொருந்திய இந்தியாவில், தமிழகத்துல பாத்தீங்கன்னா அந்த இளைஞருடைய நலன் வளம் இது ரொம்ப வந்து உலகின் பல நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வியப்பூட்டுகிற வகையில இருக்கு உங்களுடைய ஆற்றல்.
ம் ம்
அப்படி உங்களுடைய அடுத்த கட்டம் எப்படி இப்போ போகணும்? இந்த கைபேசி உள்ளிட்ட நிகழ்வுகள் தினந்தோறும் வந்து நிறைய குற்றங்கள், ஏகப்பட்ட குற்றங்களை வந்து நடக்குது ஒரு பக்கம்.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதனை மேல் சாதனை, செஸ்லேருந்து கேரம் போர்டுலேருந்து இளைஞர்கள்லாம் குகேஷ் உள்ளிட்ட பல்வேறு விதமான சாதனைகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வேதனைகள்,
எனக்கு வேதனைகளும் போய்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த சாதனைகள் வந்து நீங்க இப்ப நீங்க 1-2 தானே சாதனைகள் நீங்க சொல்ல முடியுது. நான் எடுத்தேன்னா ஒரு நாளைக்கு 5 பேர் 6 பேர் ஃபோன் பண்றாங்க. ஆனா நம்ம எடுக்கிற கேஸ் ஒன்னாதான் இருக்கும் அதுல. ஆனா அவங்க பேசுறது அவ்வளவையும் கேட்கும்போது அவ்வளோ நெகட்டிவிட்டி. அது வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. அவங்க 2 பேருக்கும் ஒரு குழந்தைங்க இருக்குதுங்கிறத விஷயத்தையும் அவங்க மறந்துடுறாங்க. குழந்தைகள் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அதெல்லாம் பத்தி கவலையே கிடையாது. இவங்களுக்கு வேற யாரோட தொடர்பு ஏற்பட்டு போச்சுன்னா ஓகே ரைட் பிரேக் டிவோர்ஸ். அந்த குழந்தை நீ இங்க இருக்கியா அங்க இருக்கியா 2 பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. ஏன் என்கிட்ட தான் இருக்கணும்பாங்க, உங்ககிட்ட தான் இருக்கணும். ஒரு சிலர்லாம் அப்பா எதுக்குடா தொல்லை, ஒய்ஃப் கிட்டே விட்டுட்டு போயிடலான்னு. இப்ப இவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அவங்க ஏன் நாங்க ஏன் அவங்க குழந்தைய பாத்துக்கணும், அவங்க கிட்ட விட்டுடலாம். இந்த மாதிரி போச்சுன்னா நிறைய குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் எடுத்து வளர்க்க வேண்டி வந்துடும். இன்னும் இப்படியே சூழல் போய்கிட்டு இருந்ததுன்னா.
அதாவது விளையாட்டாக போகின்ற விவாகரத்து, இதை வந்து கட்டுப்படுத்துவது, இதை வந்து சமூகத்தினுடைய பங்களிப்பு ஒரு பக்கம் இருந்தா கூட தனி மனிதனுடைய ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆமா, இது வந்து என்னன்னா நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றீங்க, எதுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றீங்க?
உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், you give a bond to the கவர்மெண்ட்னா we are getting married வந்து ஏன் இது வந்து ஒரு சட்டமே ஆக்கக்கூடாதுன்னு கேட்கிறேன் நான். சட்டம் ஆக்கணும்ன்றேன். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றோம், இந்த குழந்தைய வளர்த்து அது ஒரு வயசு வரைக்கும் நாங்க பிரிய மாட்டோம், நாங்க அதை வளர்த்து நல்ல ஒரு பிரஜையை அந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஏன் நீங்க பாண்ட் சைன் பண்ணக்கூடாது?
மேலை நாடுகள் இன்னைக்கு வரைக்கும் மேடம் என்ன பார்க்குற விஷயம் என்னன்னா, வியந்து பார்க்குற விஷயம் என்னன்னா, ஒரே குடும்பத்துல 80 வருடம் 90 வருடம் வந்து கூட்டு குடும்பமாக ஒரே மனைவியோட என்ன வாழ்ற ஒரு அற்புதமான நாடு இந்தியா.
ஆமா,
இதுதான் மேலை நாடுகள்ல இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. மெல்ல மெல்ல அந்த அந்த உறவு முறைகள், அந்த புனிதெல்லாம் வந்து மெல்ல மெல்ல வந்து நம்மளை
மெல்ல மெல்ல வந்து அவங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
கைவிட்டு போகுதுன்னு
அதாவது நம்மளுடைய சிலைகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போச்சு இல்ல, நம்ம கலாச்சாரம்லாம் வெளிநாட்டுக்கு போயிருச்சு. இன்னைக்கு யூஎஸ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஐயோ இந்தியா ரொம்ப மாறி போச்சு, எதை எடுத்தாலும் டைவர்ஸ்ன்றாங்க. அங்க பார்த்தா இப்போ வந்து 30 வருஷமா ஒரே ஃபேமிலி, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 30 வருஷம் சேர்ந்து வாழ்றாங்க அப்படின்றாங்க. இதை சொல்லும் போது எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது. ஏன்னா எங்க அப்பா சவுதியில வேலை பண்ணிட்டு இருக்கும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு 25வது திருமண நாள். ஸோ அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு கெட் டுகெதர் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு அமெரிக்கன் லேடி வந்து என்னன்னா என்ன செலிப்ரேஷன் கேட்கும்போது வெட்டிங் செலிப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ வெட்டிங் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனாவது ஆனிவர்சரின்னு கேட்டோன்னே 25 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொன்ன உடனே 25 years with same husband அப்படின்னு கேட்டாங்க அந்த அமெரிக்கன். ஆனா இன்னைக்கு அவங்க 30 வருஷம் 35 வருஷம் ஒரே குடும்பத்தோட இருக்கிறாங்க. நம்ம என்ன ஆகிட்டு இருக்கிறோம் இங்க? 3 மாசம் 6 மாசம் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த இதே நிலை நீடிச்சதுன்னா எதுல போய் முடியும் இந்த நம்முடைய சமூகத்தினுடைய செயல்பாடு?
அதாவது இது நம்ம இந்த விலங்குகள் மாதிரி ஆயிருவோமோன்னு பயமா இருக்கு எனக்கு. விலங்குகள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் அடிச்சுக்கும் புடிச்சுக்கும் என்ன வேணாலும் பண்ணும். அதுக்கு ஒரு நெறிமுறையே கிடையாது
வாழ்வியல் நெறிமுறை ரொம்ப கைவிட்டு போச்சு.
கிடையாது. அவங்க அந்த ஐந்தறிவுள்ள விலங்கின மாதிரி நம்ம இப்ப நடந்துக்கிறோம்னு தான் எனக்கு தோணுது. நான் ஒரு விஷயம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கும்போது, இப்ப எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கெல்லாம் வந்து அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு சொத்து வச்சிருப்பாங்க, ஒரு வீடு இருக்கும், அந்த வீடையே பிரிச்சுப்பாங்க. நாங்க காரைக்குடிங்கும் போது அது அந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம் வச்சு பிரிச்சுப்பாங்க. ஸோ அதுதான் சொத்துங்கிறது. அப்ப எல்லாரும் அந்த இடத்துக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ அந்த நிர்பந்தத்துல எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய வீட்டுக்குள்ள ஆளுக்கு ஒரு ரூம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு வீடு 5 அறைகள், வெளியில இருந்து கெஸ்ட் வந்தாலும் தங்குறதுக்கு அறைகள் இருக்கு, பிள்ளைகள்லாம் தனித்தனி அறையில படுத்துக்கிறதுக்கு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை ரூம்குள்ள வச்சு பண்ணிடுறாங்க. இப்போ ஒரே இடத்துல இருக்கும்போது தவறு நடப்பது கம்மியா இருக்கு.
5 அறைகள், 5 பேருக்கு இந்த கைபேசி, கைபேசி தான் வந்து உறவு.
ஆமா ஆமா,
அந்த நிலைமைக்கு மாறிட்டாங்க.
கண்டிப்பா கைபேசி சொல்வதை தான் கேட்கிறார்கள். நீங்க ஒரு இன்னைக்கு பைக் ஓட்டுறவன் எப்படி ஓட்டுறான்?
உடனே அது சம்மந்தமாக டிரைவ் வந்து எப்படி பண்றாங்கன்னு.
அவன் வந்து குழந்தையில இருந்து இந்த வண்டியை ஓட்டுறான், இப்படி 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 ஓட்டுறான் கைபேசியில, அதே தான் ஓட்டுறான் இப்போ.
ஆமா,
இது ஒண்ணும் பெரிய இல்ல. என்ன சொல்லுவாங்க, 5 வயசுக்குள்ள ஒரு குழந்தை 75% ஆஃப் அறிவு கிரகிச்சுக்கும்னு சொல்லுவாங்க. இவன் என்னத்தை கிரகிச்சு வச்சிருக்கான்? 5 வயசுல விளையாடுறதுக்கு இப்படி இப்படி விளையாண்டான், அது அவன் மண்டையில நல்லா ஏறிடுச்சு. அவனுக்கு தன்னிச்சை செயலாக தான் அது நடக்குது. அவன் வண்டி எடுத்தானா அதே மாதிரி தான் ஓட்டிட்டு இருக்கான். நம்ம ஆக்சுவலா கார் ஓட்டும் போது எனக்கு அந்த மாதிரி அந்த பசங்க அப்படி வந்தாங்கன்னா இப்படி இப்படி போவாங்க, அது பயமா இருக்கும். அது வந்து நான் இந்த பிள்ளைங்க விளையாடுறதை நான் பாக்குறேன். அது அந்த அதே எண்ணம் தான் அவனுக்கு வருது.
நம்ம வந்து விளையாட்டா வந்து கேம் தான் விளையாடுறான்னு நம்ம வந்து அசால்ட்டா இருக்கோம்.
ஆமா.
அது வந்து இளைஞன் ஆகிறப்பையும் அதே போல சிந்தனை தான் வந்து அவனுக்கு மண்டையில இருக்கு.
ஆமா.
அப்பனா வந்து ஒவ்வொரு குழந்தையும் வந்து என்ன பண்ணுறதுங்கிறது ரொம்ப கண்காணிக்க வேண்டியது பெற்றோருடைய கடமைங்கிறீங்க.
ஆமா. அன்னைக்கு வந்து நான் ஒரு 75 வயது முதியவர் அவரை பார்க்கறதுக்காக போயிருந்தேன் நான். நல்ல நண்பரும் கூட அவங்க. அப்போ வந்து அவர் வந்து அவங்க மருமகளுக்கு வந்து ஃபோன் ரீசார்ஜ் பண்றதுக்கு ஜிபி கம்மியா பாருமா, ஜிபி கம்மியா பாருமா அப்படின்னாங்க. உடனே அவர்கிட்ட கேட்டேன், ஏன் பண்ண பசங்க எடுத்து ஒரே விளையாடிட்டே இருக்காங்க அப்படின்னு. இப்போ ஐயா சொன்னாரு, நான் அவங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் வந்து பேசும்போது இந்த மொபைல் தான் வந்து பிள்ளைகளை கெடுக்குது, முதல்ல நீங்க பட்டன் போனை வாங்குங்க, இந்த ஆண்ட்ராய்டு போனை தவிர்த்துருங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால அவரு என் பேர பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமா, இந்த பட்டன் போனை தான் இனிமே வாங்கி கொடுக்க போறேன், அதை தான் உங்க கையில வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. சோ அந்த முதியவர் நல்லா அவருக்கு அந்த பக்குவம். இன்னைக்கு இளைஞர்கிட்ட சொல்லி பாருங்க, உன் குழந்தைகிட்ட கொடுக்காதன்னு. நான் கொடுக்காதன்னு சொன்ன வீட்டுல மூணு போன் வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த பையனுக்கு. பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்கு. குழந்தைகள் தன்னைத்தானே என்கேஜ் பண்ணிக்கிறதுக்காக இவங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில கொடுத்துட்றாங்க. இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கு. இப்ப இவங்க டிஸ்டர்ப் ஆகாம இருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு வேறொரு உறவு ஏற்படுகிறது. அதானே எங்கிட்ட கேஸ்க்கு வராங்க.
அதாவது பாத்தீங்கன்னா விளையாட்டா வந்து போன் எடுத்து கொடுத்த அந்த நிலை வந்து எந்த அளவுக்கு கொண்டு விட்டுருக்கு பாருங்க.
ஆமா, இது பெரிய உள்ள போனோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு எதையுமே இப்ப இவங்க சம்பாதிக்கிறது இல்ல. நான் அந்த சொத்து விவரம் சொல்லிட்டு வந்தேன் பாருங்க. இப்ப நான் வந்து உண்மையிலே கூடுதலா தான் சம்பாதிச்சிருக்கேன். நான் என் பசங்களுக்கு அந்த நீடே கிடையாது. ஒரு முறை என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருக்கும் போது அவங்க பையன் சொன்னான், ஆண்டி நான் எதுக்கு ஆண்டி வேலைக்கு போகணும், என்னடா இப்படி சொல்லிட்ட அப்படின்னு. இல்ல ஆண்டி, அப்பா வந்து இங்கே இது எவ்வளோ பெரிய ஊரு உங்களுக்கே தெரியும், இங்க 2 கோடி ரூபாய் போகுது சொத்து. எங்க அப்பா 3 கிரவுண்ட் வாங்கியிருக்காரு, நடுவுல வீடை கட்டியிருக்காரு, முன்னாடியும் இடம் இருக்கு பின்னாடியும் இடம் இருக்கு, தோட்டம் போட்டிருக்கோம். ஸோ எனக்கு சொத்து வாங்கணுமா அவசியம் இல்லை. பெரிய டிவி வேணுமா அந்த அதுவும் இருக்கு, கார் வேணுமா இருக்கு, ஜீப் வேணுமா இருக்கு, எல்லாத்தையும் அவன் லிஸ்ட் அவுட் பண்றான். இப்ப நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சோ அவனுக்கு ஒன்றே அவனுக்கு தேவை அப்படின்னு அவனுக்கு ஒரு இதுவே இல்லை. அவனுக்கு எல்லாமே அவன் கையில இருக்கு. அப்ப ஏன் அவன் ஏன் உழைக்க போறான்?
பசிச்சாதான் அதனுடைய அருமை தெரியும்.
பசியின் கொடுமை இவங்க உண்டானாங்கன்னா மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நல்லா படிச்சு வேலை பார்க்குற பையன்கிட்டயே காசு இல்லைன்னா அவங்க காசை எடுத்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, எவ்வளவு செலவு பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ ஏதாவது வேணும்னா அம்மா அப்பா கிட்ட தான் வந்து நிக்கிறாங்க. அம்மா அப்பா என்ன பண்றாங்க? சரி நம்ம வச்சுட்டு என்ன பண்ண போறோம், பிள்ளைங்களுக்கு தானேன்னு கொடுக்குறோம். நம்ம வந்து எதையுமே அனுபவிக்காம எங்களுடைய ஜென்ரேஷன், நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இப்போ 50கள்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஜென்ரேஷன் வந்து அவங்க எதையுமே அனுபவிக்காம கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு தேடி சேர்த்த செல்வத்தை பிள்ளைகள் உட்கார்ந்து அழித்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களை போன்ற ஒரு சமூக ஆர்வலர்கள்லாம் எடுத்து சொல்றப்ப அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய உங்களுடைய கடமை. இந்த குற்றங்கள் உள்ளிட்ட சமூக நலன்
இது எப்ப இவங்க வந்து வருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஓரளவுக்கு திருந்திருவாங்க, அவங்க பிள்ளைங்க வந்துச்சுன்னா அவங்க பிள்ளைங்க வந்து இந்த உலகத்துல ஒரு நல்ல ஒரு பிரஜையா வரணும்னு. பட் இவங்க பிள்ளைங்களையே கண்டுக்காம எனக்கு இன்னொரு உறவு இருக்கு, எனக்கு இந்த உறவு பிடிக்கல அப்படின்னு வெளியே போகும்போது அந்த அந்த குழந்தையே சமூகத்துல இருந்து தள்ளப்படுதே.
ஒரு கேள்விக்குறி இல்லை.
ஆமா,
பாதிக்கப்படுறப்ப அதுக்கு ஒரு பல்வேறு விதமான சிக்கல்கள் வந்து அதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு தானே செயல்படணும்.
ஆமா, ஆமா.
நிறைய ஒரு விஷயங்களை வந்து பயனுள்ள வகையில் வந்து தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.